உலகமெங்கும் வாழும் தமிழ் மக்கள் அனைவருக்குமே கோடான கோடி நமஸ்காரங்களை பிரம்மசக்தி சித்தர் வாக்கு ஜோதிடர் தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இந்த நிகழ்ச்சி மூலம் எல்லாவித ஐஸ்வர்யங்களும் எல்லாவித யோகங்களும் சகல செல்வங்களும் பெற்று சிறந்த வாழ்க்கை வாழ வேண்டும். நிச்சயமாக அதற்கான ஒரு நல்ல யோகங்கள் இந்த நிகழ்ச்சியும் உறுதியாக கிடைக்கும். இன்றைய தினம் ஆகஸ்ட் மாத பலன்கள் பார்க்க போறோம். இன்றைய தினம் ஆகஸ்ட் மாத பலன்கள், சரிங்களா? ஆக இந்த நிகழ்ச்சியில் உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல தெரிவிங்க. உங்களுடைய சந்தேகங்கள், உங்களுடைய ஜாதக பற்றிய உங்களுடைய ஜாதக சம்பந்தப்பட்ட கேள்விகளையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நிகழ்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நிகழ்ச்சி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க, சரிங்களா? கண்டிப்பாக உங்கள் சந்தேகங்கள் நிவர்த்தியாக தெளிவாக சொல்லப்படும். அதே நேரம் இப்போ ஆகஸ்ட் மாத பலன்களை பார்க்க பார்ப்பதற்கு முன்னால், அதாவது ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் முப்பத்தொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை இருக்கக்கூடிய ஆகஸ்ட் மாத பலன்கள் நல்ல கவனிங்க. இந்த பலன்களை தொடர்வதற்கு முன்னால் இது ஒரு பிரம்ம சக்தி சித்தர் வாக்கு ஜோதிடம். அதாவது சித்தர்கள், அதாவது இறைவனுக்கு ஒப்பானவர்கள் சித்தர்கள். இறைவனுடைய இறைவனுடைய அத்தனை சக்திகளும் அஷ்டமகா சித்துக்களும் பெற்றவர்கள், சாகா வரம் பெற்றவர்கள் சித்தர்கள். ஆக இறைவனால் படைக்கப்பட்ட மனித படைப்பின் அத்தனை யோகங்களையும் யோக ரகசியங்களையும் யோகங்களையும் பாத பாதகங்களையும் ராஜயோக அமைப்புகளையும் ஜோதிட ஞானத்தால், அந்த ஞான ஒளியால் அறிந்தவர்கள். ஜோதிடத்தை ஞானத்தால் அறிந்து அருள்பாலிக்கக்கூடியவர்கள் இந்த சித்தர்கள். ஆக சித்தர்களுடைய வாக்கால் மனித வாழ்க்கை வளம் பெறும். ஆக உங்களுடைய எதிர்காலங்கள் சித்தர்கள் வாக்கு முறைப்படி, பிரம்ம சித்தர்கள் வாக்கு முறைப்படி, பிரம்மனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் முறைப்படி உங்கள் எதிர்கால பலன்கள் தெல்ல தெளிவாக இங்கே வழங்கப்படும். ஆக இறைவனால் படைக்கப்பட்ட ஜோதிட சாஸ்திரம் என்பது ஒருபோதும் தப்புவதில்லை, தவறுவதில்லை. அதை கணித்து சொல்வதில் தானே தவறு ஏற்படுகின்றது என்பதை பலமுறை விளக்கியுள்ளேன். இதை திரும்ப சொல்வதில் எந்தவித தவறும் இல்லை. சரியானதை உரக்கச் சொல்லலாம், சரியாக நடக்க வேண்டும். உங்களுக்கு உங்களுடைய எதிர்கால பலனை தெல்ல தெளிவாக தெரிந்து கொள்ள கீழே நம்பருக்கு நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட்டும் வாங்கிக்கலாம். சரிங்களா? ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். இப்போ ஆகஸ்ட் மாத பலன்களை மேசம் முதல் மீனம் வரை மிகவும் அற்புதமாக தெளிவாக பார்க்கலாம். ஆகஸ்ட் மாத பலன்கள். இந்த ஆகஸ்ட் மாத பலன்கள் இன்னைக்கு மகர ராசிக்கு.
மகர ராசி நேர்களே, மன மனம் நிறைந்த மகிழ்ச்சியான வாழ்க்கை நிச்சயமாக இந்த ஆசு ஆகஸ்ட் மாதம் வந்து நினைத்ததெல்லாம் சாதிக்கக்கூடிய நல்ல யோகங்கள், கிரகங்கள், யோக கிரகங்களுடைய அமைப்பு நிச்சயமாக உண்டு. கவனிங்க, நல்லா கவனிங்க. முதலில் வழக்கம் போல் தனஸ்தானத்தில் சனி ராகு ஒரு கூட்ட அமைப்பு மிகப்பெரிய வெற்றியை, குடும்பஸ்தானத்தில், வியாபாரஸ்தானத்தில், ஒரு குடும்ப வருமானங்கள் பெறக்கூடிய ஸ்தானத்தில் சனி ராகு இருப்பது பொதுவாக இயல்பு இலை இயல்பாகவே சரியில்லை என்றாலும் அது நன்மைகள் தரக்கூடிய இடத்தில் இருக்கிறது. பிரச்சனைகளை அதிகப்படுத்தாமல் ஒரு கிரக வலிமையோடு இருக்கிறது. வியாபாரம், வருமானம், முன்னேற்றங்கள் நிச்சயமாக இந்த சனி ராகுவால் எந்தவித பாதிப்பும் ஏற்படுத்த போவதில்லை. ஏன்னா உக்கிரகமான செவ்வாயினுடைய பார்வையில கடந்த காலங்கள் சில பாதிப்பு இருந்தாலும் அந்த பாதிப்பு நீங்கிவிட்டது. சரிங்களா? அந்த நீங்கி நீங்கிவிட்டது. அடுத்ததாக மகர ராசிக்கு மூன்று பனிரெண்டுக்குரிய குரு பகவான், மூன்று பன்னிரெண்டுக்குரிய குரு பகவான் ஆறாம் இடத்தில் நல்ல யோகத்தில், தன யோகத்தில், பதவி யோகத்தில், உயர்ந்த ஆணையிடும் அதிகாரம் யோகத்தில், நல்ல தொழில் யோகத்தில் ஒரு சிறந்த ஒரு முன்னேற்றம் தரக்கூடிய இடத்தில் குரு பகவானும், மேலும் அந்த இடத்தில் புதன் புதனாகப்பட்ட ஆறாம் இடத்தில் ஆட்சி பெற்றிருந்த அதிகாரத்துவம் வாய்ந்த உத்தியோகம் தரக்கூடியது, தொழிலில் பல வெற்றி ஏற்படுத்துவது, பல போட்டித் தேர்வில் வெற்றி ஏற்படுத்துவது, அதே நேரத்தில் எந்த ஒரு வியாபாரம் சிறக்கக்கூடிய நிலை, புதிய பதவியால் நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய நிலை இது ஏற்படுகின்ற நிலை. மேலும் அந்த இடத்தில் சுக்கிரன் சுக்கிரன் இருப்பது, சுக்கிரன் யார்? உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி. மகர ராசிக்கு ஐந்து பத்துக்குரியவன். சரிங்களா? ஐந்து ஒன்பதுக்குரிய சுக்கிரனாகப்பட்டவன் உங்களுக்கு வலிமையோடு இருக்க பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. மேலும் குரு சுக்கர் குரு புதன் சுக்கிரன். ஆக இந்த மகர மகர ராசிக்கு ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்தில் குருவோடும் புதனோடும் சேர்ந்து இருப்பது நல்ல தொழில் வெற்றிகளையும் சாதனை படைக்கக்கூடிய நிலை. புதனும் சுக்கிரனும் சேர்ந்து குருவும் சேர்ந்து விட்டால் மிகப்பெரிய பதவி யோகம், மிகப்பெரிய செல்வ யோகம், மிகப்பெரிய ஆச்சரியப்படத்தக்க பல கோடிகள் பல லட்சங்களை பெறக்கூடிய யோகம் நிச்சயமாக ஏற்படும். இந்த ஆகஸ்ட் மாத ஆரம்பத்திலே பல அற்புதமான கிரக அமைப்புகள் இருக்க ஏற்பட்டிருக்கிறது. அடுத்ததாக இந்த புதனாகப்பட்ட மெதுவாக மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று கடகராசிக்கு வந்துடுறாரு. கடகராசி என்பது ஏழாம் இடம். ஏழாம் இடம் வந்து கணவன் மனைவி வாழ்க்கை சிறக்கக்கூடிய நிலையில் கணவன் மனைவியை சேர்ந்து தொழில் செய்தால் அந்த தொழில் வியாபாரத்தில் வருமானங்கள் முன்னேற்றம் பெறக்கூடிய நேரம் என்றால் சூரியனோடு சேருகிறார். புதனாகப்பட்டவன் மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சூரியனோடு ஏழாம் இடத்தில் சேரும்போது சப்தமஸ்தானமாக இருக்கும் பொழுது கணவன் மனைவியுடைய வாழ்க்கை வெற்றி பெறும். கணவன் மனைவி வாழ்க்கை நல்ல திருமண வாழ்க்கை ஏற்படும், நல்ல ஒரு அரசாங்க உத்தியோகம் ஏற்படும், செய்கின்ற தொழிலில் பல முன்னேற்றங்கள் ஏற்படும். அதே நேரத்தில் ஷேர் மார்க்கெட், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு இதெல்லாம் சிறப்பு பெறக்கூடிய நிலை ஏற்படும். புரியுது? அடுத்து சுக்கிரன் அந்த இடத்துக்கு வந்துடுறார்.
அப்ப ஆறாம் இடத்துல இருந்த புதனும் சுக்கிரனும் ஒவ்வொரு கிரகமா வந்து ஏழாம் இடத்துக்கு வந்துடுறாங்க. அப்ப ஆறாம் இடம் என்பது ஒரு ஒரு அற்புதமான ஒரு இடம். அந்த இடத்துல ஏழாம் இடம் வந்து கணவன் மனைவி இருவருக்கும் யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய இடம். ஏழாம் இடம் கணவன் மனைவி இருவருக்கும் யோகத்துக்கு. அங்க எங்க என்ன அங்க என்னென்ன கிரகங்கள் இருக்கு? சூரியன். அப்ப முதல்ல புதன் வந்துடுறாரு. அடுத்து இருபத்தி ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி சுக்கிரன் அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. ஆக சூரியன், புதன், சுக்கிரன் சப்தமஸ்தானத்தில் இருக்கும்போது நல்ல திருமண யோகம், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, வெளிநாட்டு தொழில்கள், வியாபாரங்கள், அதே நேரத்தில் ஒரு ஷேர் மார்க்கெட் தொழில், இதெல்லாம் ஷேர் மார்க்கெட்டில் நல்ல ஈடுபட்ட மிகப்பெரிய வெற்றி ஏற்படுத்தும். கலை தொழில், சினிமா துறை, கலை தொழில், அத்தனை தொழிலும் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு சிறந்த ஒப்பந்தங்கள் பெறக்கூடிய ஒரு அக்ரிமெண்ட், ஒரு ஒப்பந்தம், ஒப்பந்தப்படி வாழ்க்கையில ஒரு நல்ல தொழில்கள் ஏற்படும். அதன் மூலம் சிறந்த பேரும் புகழும் ஏற்படும். கண்டிப்பாக சூரியன், சுக்கிரன், புதன், புத ஆதித்யா யோகத்தில் சூரியன் புதன், புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து சுக்கிரன், அனைத்து கலைகளுக்கு கலைகளுக்கும் அனைத்து கலைகளுக்கும் உரியவன் சுக்கிரன். சகல கலைகளும் கலைகளிலும் தேர்ச்சி பெற்று மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடையக்கூடிய சகல சௌபாக்கியங்களும் சகல யோகங்களையும் தரக்கூடிய சுக்கிரனும் சேர்ந்து இருப்பது. அடுத்து மகர ராசிக்கு உங்களுக்கு எட்டாம் இடத்தில் கேது முதல்ல தனியா இருக்கிற. அடுத்து கடகத்தில் இருக்கக்கூடிய புதனாகப்பட்டவன் இருபத்தஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்களுக்கு எட்டாம் இடத்துக்கு வந்துடுறார், கேதுவோட சேர்ந்துடுறார். மகரத்துக்கு எட்டாம் இடத்துல கேது, கேதுவோட புதன் சேரும் பொழுது அப்ப புதன் ஆகப்பட்டவன் ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருந்தா அதுவும் பாருங்க சிறந்த ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்தில் இருந்தா எதிர்பாராத யோகங்கள், தொழில் யோகங்கள், தொழில் யோகங்கள், பதவி யோகங்கள், வெற்றி, சத்ரு வம்பு வழக்குகள் வெற்றி, எதிர் வருமானங்கள் அதிகப்படுதல், வியாபாரம் அதிகமாக கூடும், வருமானங்கள் அதிகமாக வரும். ஆறாம் அதிபதி எட்டாம் இடத்தில் கேதுவோடு சேரும்போது வெளிநாட்டு தொழில்கள் சிறக்கும், வெளிநாட்டு வேலை வாய்ப்பு கிடைக்கும். புரிஞ்சுட்டீங்களா? அடுத்து மகர ராசிக்கு ஏழு எட்டு ஒன்பதாம் இடத்தில் செவ்வாய், அதாவது நான்கு பதினொன்னுக்குரிய நான்கு பதினொன்னுக்குரிய செவ்வாய் ஒன்பதாம் இடத்தில் ஏழு எட்டு ஒன்பதாம் இடத்தில் இருக்கும் பொழுது அற்புதமான யோகம். நான்கு பதினொன்னுக்குரியவர் நான்கு பதினொன்னுக்குரியவர் ஒன்பதாம் இடத்தில் இருக்கும்போது தந்தையால் ஏற்பட்ட பிரச்சனைகள் தீர்ந்து தந்தையால் சொத்துக்களும் தந்தையால் உதவிகளும் நல்ல பதவிகளும் இடம் வீடு வாசல் சம்பந்தப்பட்ட யோகங்கள்லாம் நல்ல ஒரு முயற்சியால் வெற்றி பெறக்கூடிய நிலையில் ஏற்படும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக இத்தனை சிறப்பு அம்சங்களும் இந்த ஆகஸ்ட் மாதம் மகர ராசிக்கு உறுதியாக ஏற்படும். புரிஞ்சுட்டீங்களா? ஆக அந்த ஆனைமுகப்பெருமான் அருளாலும் அதே நேரம் அந்த முருகப்பெருமான் அருளாலும் ஆகஸ்ட் மாதம் அனைத்து யோகங்களும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான யோகம். இந்த ஆகஸ்ட் மாத யோகங்கள் மகர ராசிக்கு அற்புதமாக அமைந்திருக்கிறது. ஆரம்பத்திலே அதிரடி யோகம் ஏற்படுகின்றது. மிகப்பெரிய செல்வ யோகத்தை இந்த ஆகஸ்ட் மாத ஆரம்பத்திலே பெறக்கூடிய கிரக அமைப்புகள். சரிங்களா? ஆக இத்தனை சிறப்பு அம்சங்களும் நிச்சயமாக உண்டு. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பர் இருக்கு, நோட் பண்ணிக்க. ஏதாவது உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னா கீழே நம்பர் நோட் பண்ணிக்க, ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கலாம். சரிங்களா? ஆக மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.